அகில இந்திய அளவில் சோனியா காந்தி அம்மையார் உள்ளிட்ட தலைவர்களை எல்லாம் அழைத்து தமிழகத்தில் அண்ணன் தளபதி அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும். அது என்னுடைய வேண்டுகோள். இந்த பாராட்டு விழா போதாது. முத்தமிழறிஞர் கலைஞருக்கு பிறகு தமிழ்நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிற அண்ணன் தளபதி அவர்கள் கழகத்தை காப்பாற்றி அடுத்தடுத்து வருகிற அனைத்து தேர்தல்களிலும் தொடர் வெற்றியை பெற்று வருகிறார். 2019 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் மாபெரும் வெற்றி, ஒரே ஒரு தொகுதியை தவிர. 2021 நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மாபெரும் வெற்றி. இன்றைக்கு ஆட்சி பீடத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் அமர்ந்திருக்கிறது. அதன் பிறகு நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல்களில் அடுத்தடுத்து வெற்றி. இப்போது நடந்து முடிந்திருக்கிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் 100க்கு 100 வெற்றி. தமிழக அரசியல் வரலாற்றில், இந்திய அரசியல் வரலாற்றில் இப்படி தொடர் வெற்றியை பெற்ற ஒரு கட்சி, ஒரு தலைமை வேறு எதுவும் இல்லை.